எஸ்.ஆர்.எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திருமதி வள்ளியம்மை மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டத்தின் கீழ் தாய் மற்றும் குழந்தை தினம் கொண்டாடியது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள பிரபல எஸ்.ஆர்.எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் எஸ்.ஆர்.எம் திருமதி வள்ளியம்மை மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டம் 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது நிறுவன ரீதியான பிரசவத்தை ஊக்குவிப்பதன் மூலம் தாய் இறப்பு விகிதங்கள் மற்றும் சிசு இறப்பு விகிதங்களை குறைக்கவும் மற்றும் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்யவும் எஸ்.ஆர்.எம் மருத்துவமனையில் பிரசவிக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் ரூபாய் 10,000 நிதியுதவி ஆரம்பத்தில் வழங்கப்பட்டது. அதன்பின் ஜனவரி 2023 முதல் 18,000 ஆகவும், மே 1, 2024 முதல் ரூபாய் 20,000ஆகவும் அதிகரிக்கப்பட்டது. எனவே தாய் மற்றும் குழந்தை நலம் பற்றிய அறிவையும் முக்கியத்துவத்தை அதிகரிக்கவும் திருமதி வள்ளியம்மை மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டம் பற்றிய செய்தியை பரப்பவும் தாய் மற்றும் குழந்தைகள் தினம் நடத்தப்பட்டது. இதில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல கிராமங்களிலிருந்தும் ஏராளமான தம்பதியர் எஸ்.ஆர்.எம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பிறந்த குழந்தைகளுக்கு எஸ்.ஆர்.எம் மருத்துவமனையில் திருமதி வள்ளியம்மை மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டத்தின் கீழ் தாய் மற்றும் சேய் நலன் காக்கவும் குழந்தை வளர்ச்சிக்கு உதவும் வகையில் எஸ்.ஆர்.எம் மருத்துவமனையில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தலா 20,000 ரூபாய் காசோலையினை இந்நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட எஸ்.ஆர்.எம் குளோபல் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மணிமங்கை சத்யநாராயணன் வழங்கினார்.
இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஸ்கீமை நீங்கள் எவ்வளோ தூரம் பயன்படுத்திருக்கீங்களோ இந்த இதில் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களோட பக்கத்தில் நெய்பர்ஸ்க்கு, ஸோ உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஸ்கீமை பற்றி சொல்லுங்கள். ஸோ அவங்களும் பயனடைவாங்க. அதே.